இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேள்விப்பட்டதே இல்லையே. வீட்டில் இருக்கிற கார்லேருந்து கிச்சனில் இருக்கிற ஐட்டம் வரைக்கும் எல்லாத்தையுமே நீங்கள் இஎம்ஐயில் வாங்கினதா தானே கேள்விப்படுறேன்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், கேஷ்ல வாங்கினா என்ன, இஎம்ஐல வாங்கினா என்ன, உங்க பிரச்சனை என்ன அதை சொல்லுங்க. எங்களை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? எத்தனை கோடி இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? சும்மா பேசாதீங்க.
உங்களை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். அடுத்தவன் காசுல ஜாலியாக குளிர் காஞ்சிக்கிட்டு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ஆள் நான் இல்லைங்க. என் பையனை உங்கள் பொண்ணு மனசார லவ் பண்ணுறா, என் பையனும் காதலிக்கிறான். வாழ்க்கையில் ஒன்று சேரணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்கள் தான் அவங்கள சேர்த்து வைக்கணும், இல்லை நாம தான் அவங்கள சேர்த்து வைக்கணும்.
எங்களை பத்தி தெரிஞ்ச உங்களுக்கு உங்க பையனை பத்தி தெரியாத மாதிரியே கல்யாணம் வரைக்கும் பேசுறீங்க. வேலை வெட்டி இல்லாத ஏதோ கஞ்சா கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தவன் தானே உங்க பையன்.
ஹலோ, கஞ்சா கேஸில் எஃப்ஐஆரில் கூட அவன் பேர் கிடையாதுங்க. அது ஏதோ தற்செயலாக நடந்த ஒரு தப்பு.